ஐ சரதி அல்லாஹோ என்ப அல்லாஹுனுடைய கேட்டார்கள் அல்லாஹுனுடைய தூதர் இந்த லைலத்தில் கதிருடைய இரவை அடைந்தால் நாங்கள் என்ன செய்வது கேள்வி எவ்வளவுங்க பெரிய கேள்வி அப்படிதானே முழு இறக்க முழு இரவும் நாங்கள் என்ன அமல் செய்வது எதை கொண்டு அதை வரவேற்பது என்ன கூறுவது அந்த லைலத்தில் கதிருடைய இரவை அடைந்தால் அல்லாஹ்னுடைய தூதர் சொல்லல்லாஹோ அலிகுவர் செல்ல சொல்லுங்கள் அவர்கள் சொன்னார்கள் அந்த லைலத்தில் கதருடைய இரவை அடைந்தால் ஆயிஷ் அவர்களை இந்த ஓதுங்கள் ஒரு பக்கத்திற்குள்ளே வரியில் மூன்று வாக்கியங்களை பக்கத்தை இந்த அப்படி என்ன பொக்கிசம் இருக்கிறது இந்த துறாவை அல்லாஹுடைய தூதர் இந்த இரவுக்கு ஓதுவதன் கூறிய ஓதுவதற்காக கூறிய காரணம் என்ன எவ்வளவோ நீளமான துராக்கள் இருக்கிறது எவ்வளவோ அல்லாஹை புகழக்கூடிய வார்த்தைகள் இருக்கிறது இந்த வார்த்தையின் அமைப்பை ஆக்கியதன் காரணம் என்ன அல் இந்த இரண்டும் அல்லாஹுடைய பெயர்கள் அர்த்தத்தை வெளிப்படையாக பார்த்தால் மன்னித்தல் என்று அர்த்தமாகும் மன்னிப்பவன் என்று பொருள்படும் அல்லாஹும இன்ன காஃபு அல்லாஹும வெளிப்படையாக பார்த்தால் இரண்டும் ஒன்றுதான் ஆனால் அரபி மொழியின் விளக்கத்தோடு பார்த்தால் இரண்டும் உன்றல்ல அல்லாஹுவை இன்ன க என்று கூறாமல் இன்ன காஃபுவுன் இந்த தூதர் இந்த லைலத்தில் கதிருடைய இரவில் கூறியதன் காரணம் என்னவென்றால் நல்ல கௌனிங்க கஃபூர் பாவங்களை மன்னிப்பவன் நாம் பாவம் செய்து அல்லாஹுடத்திலே பாவம் என்னுடைய புத்தகத்தில் பதியப்பட்ட அந்த பாவம் மன்னிக்கப்படும் எடுக்கப்படாது அந்த புத்தகத்தில் இருந்து அல்லாஹு அபுல் நல்லவர்களை நாளை மறுமையில் விசாரணை செய்வான் எப்படி அல்லாஹுடைய தூதர் அழகுவல்லம் சொன்னார்கள் நாளை மறுமையில் அல்லாவிற்கும் அடியானுக்கும் இடையே ஒரு திரை போடப்படும் அந்த திரைக்குள் அல்லாஹும் அந்த அடியானும் இருப்பார்கள் அல்லாஹ் அந்த அடியானை நெருக்கமாக்குவாள் நெருக்கமாக்கி தெரியுமா இந்த பாவம் உனக்கு நினைவு இருக்கிறதா இந்த பாவத்தை நீ அறிவாயா இந்த அல்லாஹூ அப்துல் அவன் செய்த பாவம் அவனுக்கு நினைவை அல்லாஹ் ஏற்படுத்துவான் விசாரிக்க மாட்டான் நினைவை ஏற்படுத்துவாள் அவன் சொல்லுவான் மறைக்க முடியாது அல்லாஹு இடத்தில் அல்லாஹ் ரபுல் ஆலமியின் இடத்திலே அவன் அல்லாஹ் அவனிடத்திலே பாவங்களை என்ன ஆரம்பித்தவுடன் அவன் எண்ணிக்கொள்ளுவான் அவ்வளவுதான் அழிந்தேன் நான் அல்லாஹ் என்னை பாவத்தை நினைவுபடுத்துகிறான் நான் அழிந்தேன் இதுவெல்லாம் மன்னிக்கப்பட்டு விட்டது நினைத்தேன் ஆனால் இப்போது நினைவு காட்டப்படுகிறது எனக்கு தண்டனை தான் அந்த அடியான் என்னும் பொழுது அல்லாஹ் அவனை நெருக்கமாக்கிச் சொல்லுவான் அடியானே கவலைப்படாதே இன்னி சத்தர் துகா அலை க பித்துண்யா வல்யோ இந்த உலகத்திலே நீ செய்த எல்லா பாவங்களையும் நான் மறைத்தேன் இப்போது யாரும் அறியாமல் மன்னிக்கிறேன் சென்றுவிடு என்று ஹெசாபய சுயரா இதுதான் நாளை மறுமையில் அல்லா விசாரிக்கக்கூடிய விசாரணையின் முறை முக்மிங்களுக்கு எளிதான விசாரணை இப்படித்தான் அமையும் ஆனால் பாவிகளுக்கு அல்லாஹ் துருவ ஆரம்பிப்பான் யாரை அல்லாஹ் துருவி துருவி விசாரணை செய்கிறானோ அவன் நிச்சயமாக வேதனை செய்யப்படுவான் அல்லாஹுடைய தூதர் ஏன் செய்தாய் எதற்காக யாருக்காக செய்தாய் இந்த அமலை எதற்காக செய்தாய் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமின் கேட்பான் அறிந்த நபிமொழிதான் அல்லாஹ் நாமெல்லாம் வறுமையில் விசாரணை செய்வான் ஒருவர் சஹீத் ஒருவர் ஓதுபவர் ஒருவர் அல்லாஹுடைய பாதையில் செலவு செய்தவர் ஷகிதை அழைத்தல்லா என்ன கேட்பான் நீ செய்த பாவம் நினைவுக்கு இருக்கிறதா என்று கேட்பானா அல்லாஹ் கொடுத்த அருக்கொடையை கொண்டு நீ என்ன செய்தாய் அவர் என்ன சொல்லுவார் உன்னுடைய பாதையில் போராடி மரணித்தேன் அல்லாஹ் சொல்லுவாள் பொய் சொல்லுகிறாய் இது உண்மை அல்ல நீ செய்தாய் உன்னை ஷஹீத் என்று மக்கள் போற்ற வேண்டும் என்பதற்காக இது பாவிகளுடைய விசாரணை அல்லாஹ் கூறுவாள் இவனை முகம் குப்ப நரகத்திலே தூக்கி எறியுங்கள் என்று ஷஹீத் அல்லாஹ் ரபுல் அலமின் பாதுகாப்பானாக இது ஹசூர் ஆனால் அஃபு என்றால் அல் அஃபு என்றால் அல் மஹூ நீக்குதல் என்று அர்த்தம் அழித்தல் என்று அர்த்தம் அல்லது அதிகப்படுத்துதல் என்று அர்த்தம் இந்த வார்த்தையை உண்மையான விளக்கம் என்னவென்றால் என்று அழைக்கும் பொழுது நீ அதை விரும்புகிறாய் என்று சொல்லும் பொழுது பாவங்களை நீக்கக்கூடியவன் அழிக்கக்கூடியவன் என்று அர்த்தம் அல்லாஹுவை இந்த பிரார்த்தனையின் மூலம் ஒருவன் அழைத்து மன்னிப்பை தேடினால் அவனுடைய பாவம் கரையே இல்லாமல் அந்த புத்தகத்தில் இருந்து நீக்கப்பட்டுவிடும் நாளை வறுமையில் நினைவு காட்டப்படாது அவன் செய்த பாவம் அவனுடைய வாழ்வின் ஏற்றின் புத்தகத்தில் நீக்கப்பட்டு அழிக்கப்பட்டுவிடும் அதன் காரணமாகத்தான் அல்லாஹுடைய தூதர் பிரார்த்தனை செய்ய சொன்னார்கள் அல்லாஹும் என் இறைவனே நீ மன்னிக்க பாவங்களை நீக்கக்கூடியவன் பாவங்களை அழிக்க கூடியவன் இந்த இரவில் அதை நீ மன்னிக்க வேண்டும் என்பதை நீ விரும்புகிறாய் எங்களை மன்னித்து விடு எங்களுடைய பாவங்களை அழித்து விடு நாளை மறுமையில் இந்த பாவங்களை கொண்டு எங்களை விடாது என்று அல்லாஹுடத்தில் கேட்குமாறு அல்லாஹுடைய தூதர் சொல்லு அழகுவ செல்லம் தன்னுடைய மனைவிக்கு கற்றுக் கொடுத்தார்கள்